குழந்தைங்களுக்கு காலையில் எந்திரிச்சதும் மைதால செஞ்ச பிஸ்கட்டை கொடுக்குறத விட இந்த மாதிரி ஹெல்த்தியான லட்டு கொடுத்து பாருங்கள். குழந்தைங்களுக்கு நோய் எதிர்ப்பு சக்தியும் அதிகமாக இருக்கும். குழந்தைங்களும் ஆரோக்கியமாக வளருவாங்க. இது செய்கிறதுக்காக நான் எடுத்திருக்கிறது வேர்க்கடலை, கருப்பட்டி, தேங்காய் இந்த மூணு பொருளை வச்சு தான் பண்ண போகிறோம். வேர்க்கடலை வந்து டூ ஹண்ட்ரட் கிராம் எடுத்திருக்கேன். ஹண்ட்ரட் கிராம் கருப்பட்டி, ஹண்ட்ரட் கிராம் துருவின தேங்காய். இப்போ வேர்க்கடலையை வறுத்துட்டு அதை தொலி நீக்கி எடுத்து வச்சுக்கோங்க. இது எல்லாமே நான் இப்போ தொலி நீக்கிட்டு எடுத்துகிட்டு வந்துட்டேன். இதை வந்து மிக்சியில் போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். வேர்க்கடலை, கருப்பட்டி, தேங்காய் இது மூணையும் கொஞ்சம் கொஞ்சமாக மிக்சியில் போட்டு அரைச்சி எடுத்துக்கோங்க. வேர்க்கடலை மட்டும் தனியாகவோ கருப்பட்டி மட்டும் தனியாகவோ அரைச்சிங்கன்னா உங்களுக்கு லட்டு பிடிக்கிறதுக்கு கஷ்டமாக இருக்கும். இது மூணையுமே ஒரே ரேஷியோவில் போட்டு அரைச்சி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி அரைச்சி எடுத்திங்கன்னா தான் உங்களுக்கு வந்துட்டு கரெக்டான ரேஷியோவில் லட்டு வரும். இதை மாதிரி அரைச்சி எடுத்துட்டு ஒரு பவுலுக்கு மாற்றிட்டு அதை நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. இந்த மூணு பொருளையுமே நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. லட்டு பிடிக்கிறதுக்காக கருப்பட்டி பாகு, நெய் இந்த மாதிரி எதுவுமே எக்ஸ்ட்ரா சேர்க்க தேவையில்லை. கருப்பட்டியில் இருக்க ஈரப்பதமே லட்டு பிடிக்கிறதுக்கு கரெக்டான அளவில் இருக்கும். அதனால தான் நீங்கள் வந்துட்டு பாதி ரேஷியோவுக்கு வந்துட்டு கருப்பட்டி எடுக்கணும்னு சொல்கிறேன். இப்போ அரை கிலோ வே வேர்க்கடலை எடுத்தீங்க அப்படின்னா கால் கிலோ கருப்பட்டி எடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு லட்டோட ஷேப் வந்து கரெக்டாக கிடைக்கும். லட்டு பிடிக்கிறப்ப நீங்கள் வந்து ஃபிங்கர்ஸை நல்லா டைட் பண்ணிவிட்டு நீங்கள் உருண்டை பிடிச்சிங்க அப்படின்னா லட்டு வந்து பிரியாமல் உங்களுக்கு உடையாமல் அப்படியே கிடைக்கும். இதுவே நீங்கள் வந்து ஸ்டோர் பண்ணி வச்சு குழந்தைங்களுக்கு ஸ்கூலுக்கெலாம் கொடுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் வந்து ஃப்ரீசரில் வந்து ஒன் ஹவருக்கு வந்து செட் பண்ணிவிட்டு நீங்கள் வெளியில் எடுத்து வச்சுக்கலாம். டூ வீக்ஸ் வரையும் தாராளமாக வெளியில் வச்சு யூஸ் பண்ணலாம். டூ வீக்ஸுக்கு அப்புறமா மேலே வந்து வெள்ளையாக லேயராக படிய ஆரம்பிக்கும், தேங்காயெல்லாம் சேர்த்துருக்கிறதுனால. ஸோ இந்த மூணு பொருளை வச்சு பண்ணுறதுமே ரொம்ப ஈஸி. அதனால் டூ வீக்ஸ் ஒன்ஸ் பண்ணிங்கனாலே போதும். இது வந்து குழந்தைங்களுக்கு ஸ்கூலுக்காக இருக்கட்டும், காலேஜாக இருக்கட்டும், வேலைக்கு போகிறவங்க எல்லாருமே காலையில் எழுந்துச்சி ஒரு லட்டு ரெண்டு லட்டு சாப்பிட்டாலே அவ்வளோ ஒரு நல்ல ஒரு ஹெல்த்தியான ரிசல்ட் கிடைக்கும். ஸோ நான் வந்து குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி ட்ரை பண்ணுறேன். உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி நீங்கள் செட் பண்ணி எடுத்து வச்சிங்க ஃப்ரீசர்லனா இந்த மாதிரி கல் மாதிரி உங்களுக்கு கிடைக்கும். அதுக்கப்புறமா நீங்கள் வெளியில் எடுத்து வச்சு யூஸ் பண்ணலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா ஷேர் பண்ணுங்கள். Thank you.